உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அம்மன் ஆன்மீக நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இந்த மாதம், அதாவது மே மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது, என்ன மாதிரி வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திரங்களுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் இருக்குது, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான வீடியோ அப்படிங்கிறது பார்க்க போறோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த மே மாதத்துல பாத்தீங்கன்னா இரண்டு விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. முதல் பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு வந்தால் கோடி நன்மை, குரு பார்த்தாலும் கோடி நன்மை. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுக்களோட பெயர்ச்சி. ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில நம்ம வாங்கி வந்த வரம் எப்படி இருக்குது, கர்ம பலன்கள் எந்தெந்த விஷயத்த இப்ப செயல்படுத்த போகுது இந்த வருடத்துல அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறதை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில இந்த இரண்டு கிரக பெயர்ச்சிகளோடு மட்டுமல்லாது மாதக்கோள்களா இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் அவங்கள இருக்கக்கூடிய ஸ்தான பலன்களை வைத்து இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான ஒரு விஷயத்த கடைசி வரையும் பாருங்க. உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசி, சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தை பெற்றக்கூடிய ராசியா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மே மாதம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பெயர்ச்சிங்க. குரு பிறந்தால் எப்படிப்பட்ட பெயர்ச்சி பாருங்க, குரு பெயர்ச்சி. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப அற்புதமான பெயர்ச்சி இது. அடுத்து ராகு கேதுக்களோட பெயர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம். துலாம் ராசி அன்பர்கள் பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய, மாற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் மாறி இருக்குது.
பல்வேறு விதமான நன்மைகளை பெறக்கூடிய ராசிகள்ல முதல் தர வரிசையில் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசி தான். துலாம் அப்படின்னாலே தராசு, நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு, மனசாட்சிக்கு நேர்மையாக உண்மையாக செயல்படுறது அப்படிங்கிறது தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். கள்ளம் கபடமற்றவர்கள். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வகையில எல்லா இடத்துலையும் சரராசி, வேகமான உழைப்பை செலுத்தக்கூடியவர்கள், நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். கடகடன்னு ஒரு வேலையை செஞ்சு முடிப்பீங்க. ஆனா அதன் பலனை அறுவடை பண்ற நேரத்துல திடீர்னு கோபம், திடீர்னு ஒரு சின்ன மனஸ்தாங்கல், அதன் மூலமா வெளியேறிடுவீங்க. ஸோ உழைச்சது நீங்க, பெயர் பெறுறது இன்னொருத்தர் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். இதுதான் க வந்து துலாம் ராசிக்குள்ள ஃபீட்பேக். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அபரிமிதமான விதைப்பு, தொண்ணூறு சதவீதம் உழைச்சு பத்து சதவீத உழைப்பை செலுத்தியிருந்தா மிகப்பெரிய வெற்றி. ஆனா அந்த இடத்துல பேக் அடிச்சிருவீங்க. அந்த நேரத்துல நீங்க அதை விட்டு வெளியேறிடுவீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம், புகழ், அந்தஸ்து எல்லாம் மற்றவங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப போற போக்குல வந்து ஒருத்தன் உங்களோட உழைப்புக்கான அங்கீகாரத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் எடுத்துக்கணும், மக்களை புரிஞ்சுக்கணும், சுபாகத்தை புரிஞ்சு நடந்துக்கணும், சில இடத்துல விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு தேவைப்படுகிற ஒரு விஷயம். அவசரப்படக்கூடாது, சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். ஏன்னா உங்களோட அறிவாற்றலுக்குன்னு சில பொருத்தம் இல்லாத சில இடங்கள்ல போய் மாட்டிக்குவீங்க. அப்ப அதை எதிர்த்து பேசையில அதை விட்டு வெளியேறது மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது இல்லையா? உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் என்னன்னா, வேலை இல்லை ஃபர்ஸ்ட், குடும்ப பிரச்சனை ரெண்டாவது, கணவன் மனைவி பிரச்சனை, அடுத்து இடம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்ப உறுப்பினர்கள்ல அம்மாவோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போனது, அதே போல உறவுகள்ல சிக்கல், நண்பர்கள்ல சிக்கல், எந்த உதவியும் இல்லாம தனித்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டு போச்சு. எந்த ஒரு பிடிமானமுமே இல்லை, அன்றாட வாழ்க்கையில ஒரு தடுமாற்றம். ஆனா ஒரே ஒரு விஷயம், அளப்பரிய லெவல்ல உழைப்பை செலுத்தக்கூடியவங்க நீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கு. ரெண்டாளு வேலை செய்வாயா, ஆனா ஆளை கிளப்பி விடணும் அப்படிங்கிற மாதிரி. உங்களை ஒரு இடத்துல இருந்து மூவ் பண்ணிட்டா போதும், நீங்க ரெண்டு மூணு பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஆளே செஞ்சிருவீங்க. அப்படிப்பட்ட திறமை வாய்ந்தவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இறந்த அனைத்தையும் மீட்டு பெறக்கூடிய மாதம் ஆ மாதத்தின் தொடக்கம் இது. இந்த வருடமே உங்களுக்கானதுதான்.
அப்ப இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா என்ன நடக்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலேருந்து ஏழாம் இடத்துல புதன் பாக்கியாதிபதியும் பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபாதிபதியும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறாங்க. சோ இது ஒரு நல்ல விஷயம். பாக்யாதிபதி பாக்யாதிபதி பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவரும் சூரியனும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் சேர்ந்து அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாங்க. அப்ப என்னன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இயல்பாகவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கிய அமைப்புகள் அனைத்தும் கிடைக்கும். பயணங்கள் நல்லா இருக்கும். நினைச்ச மாதிரி லாபம் கிடைக்கும். அரசு அதிகாரங்கள் உன் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் ஜெயிப்பீங்க. அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள்லாம் பார்த்துக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சூரியன் எப்படி இருக்கிறார், என்ன விதமான தசாபுத்தி அமைப்பு நடக்குன்னு பாருங்க. போட்டித் தேர்வுகள் ஜெயிக்க அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அற்புதமா இருக்கு. பாக்கிய அமைப்பு கொண்டு போய் சேர்த்துரும். போட்டிகள்ல ஜெயிச்சிருவீங்க. எவ்வளவு பெரிய போட்டியா இருந்தாலும் உங்களோட திறமையை வெளிக்காட்டி ஜெயிச்சிருவீங்க. திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டம், அளப்பரிய ஆற்றல் வெளிப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து குரு பார்வை அப்படிங்கிறது அதை விட சூப்பர். மே பதினான்குக்கு பிறகு ஐந்தாம் பார்வையாக குரு உங்களையே பார்க்கிறார். உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் மலரப்போகுது. நீங்களே குருவாக மாறப்போறீங்க. பாக்கிய அமைப்புகள் உங்களோட தனித்தன்மை வெளிப்பட போகுது. மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. செல்வாக்கு அதிகரிக்க போகுது. மிகப்பெரிய லெவல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா நடக்க போகுது. அடுத்து முயற்சி ஸ்தானம். எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி பெற போகுது. உங்க முயற்சிகள்லாம் பலிதமாக போகுது. லாபகரமாக மாறக்கூடிய காலகட்டம். அடுத்து அதிர்ஷ்டம் இடத்தையே பார்க்கிறார். எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும், அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. அப்ப பல்வேறு விஷயங்கள் நல்லபடியா இருக்கு. குழந்தைகள் உங்களுக்குமான தொடர்பு நல்லா இருக்க போகுது. ஒற்றுமை அதிகரிக்க போகுது. அடுத்து பாருங்க, குழந்தைகள் நீங்க சொல்றதை கேட்க போறாங்க. குழந்தைகளுக்கும் ஒரு பிடிமானம் உங்களுக்கு ஏற்பட போகுது. ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மே பதினெட்டாம் தேதி இருக்குது. அப்ப பதினெட்டாம் தேதி இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்ன எப்படி இருக்குது? இது நாள் வரையும் பன்னெண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் நிம்மதி இல்லாத உறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவன். தூக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கும் மைண்ட்ல. ஏதாவது ஒரு நெருக்கடிகள், சம்பவங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு கசப்பான உணர்வுகள் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப அதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம். ஒரு நிம்மதியா தூங்கி எந்திரிப்பீங்க. ஒரு அற்புதம்.
பன்னெண்டாம் இடத்துல இருந்தவர் பதினொன்றாம் இடத்துக்கு போறார். உங்க ராசியை பொறுத்த வகையில கேது பகவான் உங்க ராசி அதிபதி சுக்கிரனுக்கு கேது அப்படிங்கிறவர் நட்பு கிரகம். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்குது. பல்வேறு விதமான நன்மைகளை செய்வார். லாபத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுவை குரு பார்ப்பதால், பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலிருந்து குரு பார்ப்பதால் ராகு அப்படிங்கிறவரும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை செய்வார். நீங்க ஒரு அடி எடுத்து வச்சா பத்தடி வேகமா வேகம் பறக்கும் அந்த விஷயங்கள்லாம். அப்படிப்பட்ட விஷயங்களாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. தொழில் வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நினைச்ச இடத்துல நினைச்ச மாதிரி கிடைக்கும். அப்ப விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. இப்ப என்னன்னா கடந்த ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசமா கொஞ்சம் தடுமாற்றம் இருந்துச்சு. ரொம்ப நாளாவே தடுமாற்றம் இருக்கு நம்ம கிட்ட. இருந்தாலும் இப்ப கொஞ்சம் அதிகப்படியான தடுமாற்றம், எதை செய்யறது எதை செய்யறது இல்லை அப்படிங்கிற குழப்பம் இருந்தது. சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இனிமே உச்ச பலத்துல இருப்பாரு. எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு ஒரு போட்டி இருக்கும் தற்காலிகமா. அந்த போட்டியில நீங்க தான் ஜெயிப்பீங்க. எதிரியோட வீட்டில் நின்றே நீங்க அவரை வெல்லக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருக்கு. திறமைகள் வெளிப்படக்கூடிய காலகட்டம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், நோய் நொடி மற்றும் பிரச்சனைகள் எல்லாம் மாறக்கூடிய காலகட்டம். மேலதிகாரிகள் சாதகமாக இருப்பாங்க. சூழ்நிலைகள் அனைத்தும் உங்களுக்காகவே சாதகமாக மாற்றியமைக்கப்பட்டதாக தெரியும். இவை அனைத்துமே ஆண்டவன் அருளால் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியால் நடக்கும் அற்புதங்களாக இருக்குது. அப்ப இன்று இந்த மாதம் அப்படிங்கிறது உங்க வளர்ச்சிக்கான தொடக்க மாதம். அனைத்தும் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்குது. ஓகே, இப்ப உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் சிடு சிடுன்னு கோபம் வரும், வேகமான இயல்பு கொண்டவர்களா இருக்கிறீங்க. வேகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. தொழில் திறன் நிறையா இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு தான் அதிகமாக மேலோங்கும். அதே நேரத்துல ஒரு கான்ஃபிடென்டா எதையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வலிமையோடு செய்யக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறதும் உண்டு. உங்களுக்கு நம்பி வந்தவங்களை கண்டிப்பாக நீங்க காப்பாற்றுவீங்க. எந்த சூழ்நிலையும் உங்களை அடகு வச்சாத உங்களை காப்பாற்று. அப்ப என்னன்னா நம்பிக்கை துரோகம், செல்வாக்கு, சொல்வாக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்குது. கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. கூட்டுத்தொழில் எதுவும் செய்யணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு செய்யுங்க. மாமனார் மாமியார் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அது அப்படி வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி தொழில் வளர்ச்சி, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதையும் பிரம்மாண்டமா செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு.
நிறைய செய்வாங்க. உழைப்பு, கடின உழைப்பாளிகள், எடுத்துக்கொண்ட காரியத்துல ஜெயிச்சே ஆகணும் வெறி கொண்டு ஓடக்கூடியவங்க, அற்புதமான உழைப்பாளி, திட்டமிட்டு உழைக்கக்கூடியவர்கள், திறன் வாய்ந்தவர்கள், ஆற்றல் உடையவர்கள். அப்ப அவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுடைய கடந்த கால சிக்கல்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. அப்ப எண்ணங்கள், ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம், அதிர்ஷ்டம் நிறையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது மாறி இருக்கு. அப்ப உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், நீங்க எப்படி ஒரு லைஃப்பை விரும்புறீங்களோ அந்த லைஃப்பை இந்த காலகட்டத்துல டிசைன் பண்ணக்கூடிய அமைப்பாக மாறுது. அடுத்து விசாக நட்சத்திரம், குருவின் அமைப்பை கொண்டவர்கள். விசாகம் தன்னம்பிக்கை, தைரிய குணம் உடையவர்கள், பொறுமை, நிதானம் உடையவர்கள். ஆமா, உங்களுக்கு இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா பாக்கிய அமைப்புகள் வேலை செய்து நீங்க குருவாக மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மையை பெறுறீங்க. அப்போ ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், நன்மைகள் நடக்க நடக்கக்கூடிய காலகட்டம். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மேம்பட்டு தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியில மிகப்பெரிய முன்னேற்றம் அடைபவர்களாக இந்த மாதத்தின் தொடக்கம் அப்படிங்கிறதும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கான மாதமாக அமைகிறது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.